அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 465வது நாளை எட்டியிருக்கிறது. அதனுடைய நிகழ்வுகளை வைகறை விஷன் சேனலில் நாம் இடம்பெறச் செய்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஓரிரு நாட்களில் அது ஒரு முடிவுக்கு வரலாம், போராளிகளுக்கு மகத்தான வெற்றியுடன் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நம்ம ஈரானுடைய பெரிய ஏற்பாடு, ஜெருசலத்தை நோக்கி ஒரு பெரிய நடையை நாங்கள் போடப்போகிறோம் என்ற அறிவிப்பு, அதனிடையே அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் இடைவிடாமல் இந்த 8வது நாளாக எரிந்து கொண்டிருக்கும் தீ, 9வது நாளில் என்ன நடக்கும் என்றால் இன்னும் அதிகமான தீகளை பரவும் என்று அவர்களுடைய வானிலை கணிப்பு மையங்கள் சொல்லுகின்றன. அங்கே ஏராளமான கோடிகளுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. 24 பேர் இதுவரைக்கும் இறந்ததாக செய்திகள் வந்திருக்கிறது. இவையெல்லாம் என்னவோ காசாவில் குழந்தைகளை கொலை செய்வதற்கு அமெரிக்கா ஆயுதம் கொடுத்ததுக்கு தண்டனை என்பது போல் சில ஏடுகளும் சில பதிவுகளும் வருகின்றன. அந்த மக்கள் படுகின்ற அவலங்களை கண்டு கலங்காத நெஞ்சங்கள் இருக்க முடியாது. மனிதர்களாக இருந்தால், முஸ்லீம்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் இன்னும் அதிகமாக கவலைப்பட வேண்டும். ஏதோ இஸ்ரேலும் இங்கே இருக்கின்ற சியோனிஸ்ட் பைடனும் செய்கின்ற தவறுக்கு அப்பாவி மக்களை தண்டிக்கின்றவன் அல்ல இறைவன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய விழுமியங்கள் என்பது வேறு. அந்த மக்களின் அவலங்களில் நாம் குளிர்காய்வது நிச்சயமாக சரியாக இருக்க முடியாது. நாம் எப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியத்துக்கு சொந்தம் என்று சொன்னால், சலாவுதீன் அய்யூபி அவர்கள் மூன்றாவது சிலுவை போரின் போது ஜெருசலத்தையும் நமது முதல் கிப்லாவாகிய அல் அக்ஸாவையும் மீட்டார்கள். அந்த யுத்தத்தில் தொடர்ந்து நடந்த யுத்தத்தில் ஒரு நிகழ்வு, சலாவுதீன் அய்யூபி அந்த ரோம படைகளின் தளபதியோடு தான் நேருக்கு நேர் மோத வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் அந்த தளபதி போர்க்களத்திற்கு வரவில்லை. கைது செய்யப்பட்டிருந்த அந்த படைகளிடம் கேட்டார்கள், உங்கள் தளபதி ஏன் இன்று போர்க்களத்துக்கு வரவில்லை என்று. அவர்கள் சொன்னார்கள், அவருக்கு உடல்நிலை சரியில்லை, வைத்தியம் செய்ய வேண்டியதானே என்று நம்மளுடைய சலாவுதீன் அய்யூபி அவர்கள் சொன்னார்கள். இல்லை, அதுக்கு ஒரு விதமான ஒரு செடியில் இருந்தால் மருந்து எடுப்போம், அந்த செடி இப்போ நீங்கள் கையகப்படுத்தியிருக்கக்கூடிய இடத்துக்குள்ளால் இருக்கிறது என்று சொன்னவுடன் அப்படியா என்று அந்த செடியையும் தன்னுடைய சொந்த மருத்துவரையும் அந்த தளபதியை ட்ரீட் பண்ணதுக்கு அனுப்புனாங்க.
எவ்வளவு பெரிய பெருந்தன்மை! இத்தனை நடக்குது. அவர்கள் முழங்கால் வரை ரத்தம் ஆறு ஓட பைத்துல் முகதஸை கைப்பற்றினார்கள் முதல் சிலுவை போரில். அதன் பிறகு 90 ஆண்டுகள் கையில் இருந்தது. அதைத்தான் சலாவுதீன் அய்யூபி அவர்கள் தன்னுடைய வீரமிக்க நடவடிக்கைகளால் அதை மீட்டார்கள். அதுபோது நடந்ததுதான் இது, இந்த சம்பவம். ஆக எதிரியை களத்தில் மோதுவது என்பதும், இப்பொழுது போராளிகள் செய்கிறார்களே அதுபோல் களத்தில் மோதுவது என்பதும், அங்கே ஏற்படுகின்ற சில அழிவுகளுக்கு இது ஈடு ஆகிவிட்டது என்பதும் சரியான பார்வை கிடையாது இஸ்லாமிய பார்வை. ஈரான் சொல்லியிருக்கிறது பாருங்கள், எங்களிடத்தில் ரேபிட் ஆக்ஷன் ஃபோர்ஸ் ஒன்று இருக்கு, சில கெமிக்கல்ஸையும் வச்சுருக்கோம், நீ விரும்பினால் நாங்கள் வந்து அந்த தீயை அணைத்து தருகிறோம் என்பது. இதுதான் இடர்படக்கூடிய மனித சமுதாயம், அதன் எந்த பகுதியாக இருந்தாலும் சரி நாம் செய்ய வேண்டியது. இறைவன் சொல்லுகிறான், ஒரு சமுதாயத்தின் மீது நீங்கள் கொண்டிருக்கின்ற கோபம், ஒரு நிகழ்வில் கொண்ட கோபம், இன்னொரு சம்பவத்தில் அவர்களுக்கு நியாயம் செய்வதிலிருந்து உங்களை தடுக்க வேண்டாம். நீங்கள் இறைவன் பெயரால் நீதியின் பக்கம், நியாயத்தின் பக்கம் உறுதியாக இருங்கள், இறைவன் உங்களுக்கு உதவி செய்வான். ஆகவே மனித இனங்கள் அழிவதற்காக வந்த மார்க்கம் அல்ல இஸ்லாம், மனித இனத்தை வாழ வைக்க வந்த மார்க்கம் இஸ்லாம். பத்ரு போரில் பிணை பணம் இல்லாதவர்கள் 4 பேருக்கு படித்து கொடுடா, நீ விடுதலை அடைந்து போ என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியை பின்பற்றி ஏராளமான தகவல்களை நாம் இஸ்லாமிய நாகரிகம் என்ற நூலில் வெளியிட்டிருக்கிறோம். போர்க்களத்திலும் நமக்கு சில ஒழுங்குமுறைகள் இருக்கிறது. ஹசன் நஸ்ருல்லா அவர்கள், ஷஹீத் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற போது கைபர் ஆபரேஷன் என்று ஒன்றை வடிவமைத்து ஹிஸ்புல்லாவிடம் கொடுத்தார்கள். அதில் முதல் கண்டிஷன், எந்த அப்பாவி யூதனும் கொலை செய்யப்படக்கூடாது. அவர்கள் கையில் இருக்கின்ற ஆயுதம், இந்த ஹூத்திஸ் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் நினைத்தால் 7 லட்சம் வந்தேரிகள் குடியிருக்கின்ற வெஸ்ட் பேங்க் குடியிருப்புகளை தாக்கலாம். இஸ்ரேலுடைய வீதிகளில் பிணங்கள் மட்டுமே கிடக்கும். இஸ்ரேலுடைய வானிலை தடுப்பு எல்லாமே தோற்று போய்விட்டது. இப்பொழுது வானம் எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய அளவில் போராளிகள் போர்க்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ஒரு முஸ்லீம் இது போன்ற நிகழ்வுகளை பார்க்கின்ற வடிவமாக இருக்க வேண்டும். ஆப்கானிஸ்தானில் 1,29,000க்கு மேற்பட்டவர்களை கொலை செய்தது அமெரிக்கா. அதற்காக கையில் கிடைத்த அமெரிக்கர்களை எல்லாம் கொலை செய்யலாமா? அவர்களுக்கு ஏதாவது ஒரு இது போன்ற ஒரு இடையூறு ஏற்பட்டால் ஆஹா பார் பார் என்று சொல்லலாமா? இல்லை, அவர்களுக்கு முடிந்தால் உதவி செய்ய வேண்டும். இன்னொன்று பாருங்கள், இந்த ஜேம்ஸ் வுட் என்பவன் என்ற ஒரு பெரிய பணக்காரன் காசாவில் குழந்தைகளை கொலை செய்வதும் பெண்களை கொலை செய்வதும் நியாயம் என்று சொல்கிறான். அதை தான் பைடனும் சொல்கிறான், அதைத்தான் ட்ரம்பும் ஒருவேளை இனிமேல் சொல்வார். அவருக்கு என்ன அழுத்தம்னு தெரியல, உடனேயே போர் நிறுத்தத்துக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டு இருக்கிறார். அவர் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல தீ எரியுது, அதனால நீ வந்து போர் நிறுத்தத்தை ஒத்திக்கோ, நீங்க போர் நிறுத்தத்தில் கையெழுத்து போட்டோன்னா தீ எரியிறது நின்னுறோம் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
இன்னொன்று பாருங்கள், இஸ்லாம் மிகவும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மார்க்கம் அமெரிக்காவில். அமெரிக்காவில் எந்த மார்க்கம் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாம். கலிஃபோர்னியாலையும் லாஸ் ஏஞ்சல்ஸ்லையும் முஸ்லீம்களும் முஸ்லீம் தெருவுகளும் வீடுகளும் இல்லையா? அது தீ வந்து என்ன இவங்களை அமெரிக்கர்களை அல்லது அங்கே அங்கும் இங்குமாக ரொம்ப பெருசாக வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய பணக்கார ஸ்டேட்டு. ஆனால் 3,60,000 பேர் வீட்டை விட்டு வெளியில் வந்திருக்கான். எல்லாரும் 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருக்கான். காசாவை மாதிரி துணியை நிலத்தை தோண்டி தங்களை புதைத்து கொண்டு தலையை மட்டும் வெளியில் வச்சுட்டு குளிருக்கு இதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸுன்னு சொல்லக்கூடிய அளவில் இல்லை. அவர்கள் 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கி இருக்கிறார்கள். டிஸ்பிளேஸ்டுன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி பெருசாக தண்டிக்கப்பட்டு விடவில்லை. இனிமேல் இன்சூரன்ஸ் கம்பெனிகள் பணத்தை அள்ளி கொட்டே இருக்கிறது. எல்லா கட்டடங்களும் இன்சூரன்ஸ் பண்ணப்பட்டது. அதனால் அவங்க பெரிய நஷ்டத்துக்கெல்லாம் ஒன்றும் ஆளாகிவிடலை. நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நாம் உண்மையிலே மனிதர்களாக இருந்தால் சங்கடப்பட வேண்டும். இப்படிப்பட்ட இடையூறுகள் எங்கேயும் வராமல் இருக்க வேண்டும். நாளைக்கு நாளை கழிச்சும் மிகப்பெரிய தீ அங்கே எரியும் என்று சொல்லுகிறார்கள். அது வேறு விவகாரம். இஸ்ரேலில் இருந்து ஒரு பைத்தியக்காரன் நெதன்யாகு காசாவில் தன்னுடைய கையாலாகத்தனத்தை வெளியிலே காட்டுவதற்கு பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்கிறான். அதற்கு ரஜப் ஃபவுண்டேஷன் போல உள்ளவங்க வேலை செய்கிறாங்க பற்றியெல்லாம், அதுதான் சரியான வேலை. போராளிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பியாண்ட் ஆல் லாஜிக், எல்லா இதுக்கும் எதிராக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் போர்க்களத்துக்கு போகாமலே வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு இது போன்ற பதிவுகளை போட்டு நெஞ்சங்களை கொலை நடுங்க செய்வது சரியாக இருக்காது என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அடுத்தால இன்சூரன்ஸ் கம்பெனி மட்டுமில்லை, அரசாங்கமும் பணத்தை அள்ளி கொட்டுவதற்கு அது தயாராக இருக்கிறது. இதில் சில பள்ளிவாசல் எரியலை, சில சர்ச்சஸ் எரியலை, சில வீடுகளும் எரியலை. எதனாலன்னு தெரியுமா? ஃபயர் ப்ரூஃப் மெட்டீரியலை கொண்டு அந்த வீடுகளையும் பள்ளிவாசலையும் கட்டியிருக்காங்க. ஃபயர் ப்ரூஃப் மெட்டீரியல் ஏன்னா அடிக்கடி இந்த மாதிரி நடக்குது, காட்டு தீ பரவுது. இது முதல் தடவை அல்ல, பல முறை. அந்த தீ பரவுறது எப்படி புயல்களுக்கு பட்டியல் போட்டு வைத்திருக்கிறானோ, ஓக்கி புயல், அந்த புயல், இந்த புயல்னு, அதே மாதிரி இந்த புயலுடைய பேரையும் சாந்தா ஆத்தா என்று ஒரு பேரை வைத்திருக்கிறார்கள். இனி அடுத்தடுத்தால விண்டு அதிகமாக தான் வரும் அப்படின்னு. தீ ஏன் வந்தது அப்படின்னு கேட்டால், கிளைமேட் சேஞ்சை வந்து கிளைமேட் வந்து இதாகினது ஒன்றும் கிளைமேட் சேஞ்சை அவங்க கவனிக்காமல் போயிட்டாங்க, ஓசோன் லேயரில் ஓட்டை விழுந்ததை கவனிக்காமல் போயிட்டாங்கன்னு ஒரு கொஞ்சம் பேர். இதில் கொஞ்சம் அமெரிக்காக்காரன் அவங்களே அமெரிக்காவையே லூட் அடிக்கிறான் பாரு, இவனில் ஒருத்தன் கொளுத்தி போட்ட சிகரெட்டில் இருந்தால் அந்த தீ வந்ததுன்னு பல குழப்பங்கள்.
ஆக உலகத்தில் எந்த பக்கத்திலும் இது மாதிரி அவலங்கள் வந்தால், துருக்கியில் அடிக்கடி நிலநடுக்கம் நடக்கும். இப்போ ஆப்கானிஸ்தானில் இஸ்லாமிக் எமிரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தான் அங்கே நிலநடுக்கம் நடந்தது, மழை வெள்ளத்தில் பெரிய சேதாரங்கள் வந்தது. இதெல்லாம் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் அல்ல. இதுக்கெல்லாம் எதிராக மனிதன் விஞ்ஞான அறிவுகளை பயன்படுத்தி அதை எப்படி கட்டுப்படுத்துவது என்று இருக்கிறான். ஆனால் எல்லோருக்கும் ஒரு விஷயம் மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய பெரிய விஞ்ஞான அறிவு அது இதெல்லாம் இறைவனுக்கு எதிராக நிற்பதற்கு முடியாது. ஏனென்று சொன்னால் அவன் நினைத்தால் குன் என்று சொன்னால் ஆகிவிடும். அதே போல் அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் நிமிடத்தில் அழித்து விடுவான். பல சமுதாயங்களை அழித்ததை திருக்குர்ஆனில் சொல்லியிருக்கிறார். இப்போ அமெரிக்க மக்களை எடுத்துக்கிடுங்க. அந்த மக்கள்லாம் யார் பக்கம் நிற்கிறாங்க? பாலஸ்தீன மக்களுக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவில் சொன்னேன், ஹிந்து ரஜப் சகோதரி கொலை செய்யப்பட்ட போது மிக பெருசாக நின்னது கத்தி கெல்லி என்ற ஒரு சகோதரி. அவன் இந்த ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு ஹாலை எடுத்து ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. அந்த ஹாலுக்கு என்ன பேர் வச்சாங்கன்னா ஹிந்து ரஜப் ஹாலுன்னு பேர் வச்சாங்க. முஸ்லீம்கள் அல்ல அதில். ஆனால் பாலஸ்தீன முஸ்லீம்கள் அகதிகளாக உலகத்தில் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்கள் மக்களை ஒன்று சேர்த்து தங்களோட அவலங்களை புரிய வைக்கிறார்கள் என்பது மட்டும் உண்மை. ஹிந்து ரஜப் குரூப்பு 2 முஸ்லீம்களுடைய வேலை தான். ஆனால் அன்னைக்கு அது பயங்கரமான வேலைகளை செய்கிறது. ஆக சகோதரர்களே, இறைவன் ஒருவர் தப்பு செய்ய இன்னொருவரை குற்றம் பிடிக்க மாட்டான். அவரவர் செயல்களுக்கு அவரவர் தான் பொறுப்பு என்பதை மனதில் கொண்டு ஏதோ காசாவில் நடக்கிற இதுக்கு இது கிட்டவே வராது. காசாவில் நடக்கிற கொடூரங்கள் சொல்லி மாளாது, எழுதி மாளாது, படிக்க கண்ணீர் இல்லாமல் படிக்க முடியாது. ஒரே நேரத்தில் 100 பக்கங்களை படிக்கின்ற நான் 10 பக்கத்தை படிக்க முடியல அவங்களுடைய கஷ்டங்களை. அந்த அளவுக்கு நெஞ்சடைக்கிறது. இருந்தாலும் எதிரிகளிடம் போர்க்களத்தில் கூட எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு சலாவுதீன் அய்யூபி உமர்ல தல காலத்தில் நிறைய இது ஒரு யுத்தம் நடந்தது. ஒரு விவசாயினோட நிலம் முட்டை அழிஞ்சு போச்சு. ஹலீஃபா உமர் அலியா தலாவிடம் அந்த விவசாயி வந்தான். அப்போ நீங்கள் சண்டை போட்டு ஜெயிச்சிட்டீங்க, ஏன் நிலமெல்லாம் போச்சுன்னு அவனுக்கு காம்பன்சேஷன் கொடுத்தாங்க. இப்படி ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு மார்க்கம் இஸ்லாம். நம்ம இந்த மாதிரி விஷயங்களில் சந்தோஷப்படும் போது நம்மளிடத்தில் இருந்த மனிதம் மறைக்கப்பட்டு விடுகிறது. முஸ்லீம்கள் இப்படி தான் எங்கே எதிர்க்கு நடந்தாலும் உடனே சந்தோஷப்படுவாங்கங்கிற ஒரு எண்ணம் வந்து விடுகிறது. அது நாம் இஸ்லாத்தை விட்டு கொடுப்பதற்கு சமமாக இருக்கும். ஆகவே இது போன்ற இதுகளில் இருந்து நாம் தவிர்த்து கொள்வோம். அந்த மக்களுடைய அவலங்கள் தீர வேண்டும். ஈரான் நல்ல சிஸ்டம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லுது. அதை அமெரிக்கா பயன்படுத்தி அந்த தீயை அணைக்க வேண்டும். போர்க்களத்தில் எங்கள் சகோதரர்கள் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் சீஸ்பயர் வருகிறது. இப்போ போட்டி 5 நாளைக்குள்ளால கையெழுத்தாகணும். இன்னைக்கு கையெழுத்தாகணும்னு நிறைய பத்திரிகைகள் சொல்லியிருக்கின்றன. ஏன்னா பைடன் நானே போர் நிறுத்தத்தை கொண்டு வந்துட்டோம்னு பெருமை பாராட்டணும்னு நினைக்கிறான். ட்ரம்ப் நான் பதவியில் வருவதற்கு முன்னாடி நான் அதை போரை நிறுத்திட்டு தான் வந்தேன்னு பெருமை கொண்டாடணும்னு நினைக்கிறேன். போட்டி யாருக்கு இடையில இருக்கு பற்றியெல்லாம்? யாரெல்லாம் இந்த யுத்தம் பெருக வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் இன்று போட்டி போட்டுக்கொண்டு இன்று எல்லா நிபந்தனையும் போராளிகள் போட்ட எல்லா நிபந்தனைகளையும் ஒத்துக்கொண்டு கையெழுத்து போட தயாராக இருக்கிறார்கள். அது நடக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். பொறுத்திருந்து பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.